உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது அனு மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கும்பராசி அன்பர்களுக்கு முதல் மூன்று மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் தொடங்கக்கூடிய இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைவுகளும் கிரக பெயர்ச்சிகளினுடைய நிலைகளால் கிடைக்கக்கூடிய அற்புத பலன்கள் என்ன அப்படின்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக கும்பராசி அன்பர்கள் எப்பவுமே வெளிப்படையாக எதையும் சொல்ல மாட்டீங்க. உள்ளுக்குள்ளேயே வச்சு சாதிக்கணும், மற்றவர்களை சொல்ல வைக்கணும்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு கடின உழைப்பாளியாக இருப்பீங்க, உண்மையாக இருப்பீங்க, யதார்த்தமாக செயல்படுவீங்க. அதுலேயும் குறிப்பாக நேர்மை, மனசாட்சிக்கு துரோகம் இல்லாமல் செயல்படணும்னு நினைப்பீங்க. அப்பேற்பட்ட நற்குணம் படைச்சவங்க, அப்பேற்பட்ட நல்ல உள்ளம் படைச்சவங்களுடைய வாழ்க்கையில் கடந்த ஆறு ஏழு வருஷமாகவே பல்வேறு வித பிரச்சனைகளையும் சந்திச்சாச்சு. பிரச்சனை பிரச்சனைட்டு கடந்து வந்தாச்சு. பல வித இழப்புகளையும் சந்திச்சாச்சு. உங்களுக்கு வேண்டியவங்களையும் நீங்கள் இழந்துட்டீங்கன்னு கூட நான் சொல்லுவேன். அந்த லெவலுக்கு பிடிச்சவங்க கூட விலகி போகக்கூடிய அளவுக்கு சில பாதிப்புகள் எல்லாத்தையும் கடந்தாச்சு. அப்பேற்பட்ட பிரச்சனைகள் கடந்து வந்த கும்பராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் பெரிய லெவலில் ஒரு எதிர்பார்ப்புகளோடு தான் நீங்கள் அடியெடுத்து வைக்கிறீங்க. அந்த எதிர்பார்ப்புகளில் குறிப்பாக குரு பகவான் இப்போ ஐந்தில் இருக்கிறது மிகச்சிறந்த அருமையான அமைப்பு. ப்ளஸ் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சூரிய பகவான் லாபஸ்தானத்திலையும் ப்ளஸ் உங்களுடைய ராசியும் கடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. தனுசுலிருந்து மீனம் வரைக்கும் அவர் ட்ராவல் ஆகக்கூடிய காலம். உங்களுடைய ஏழாம் பாவாதிபதி பெரிய லெவலில் நல்ல நட்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலம், பெரிய லெவலில் திருப்பங்கள் உண்டாகக்கூடிய ஒரு காலம், உங்களை சார்ந்தவங்க எல்லாருமே மற்றவர்களுடைய ஃபோக்கஸ் உங்கள் மேலே விழக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும். இந்த காலகட்டங்களில் நினைச்சதை முடிக்கணும். அது மட்டும் அல்ல, அதிர்ஷ்டங்கள் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு அமைவுகள், கிரக அமைவுகள், செவ்வாய் பகவான் பாருங்கள் உச்சம் அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும், மூன்றாம் பாவாதிபதி. அப்போது கும்பராசி அன்பர்களில் இத்தனை நாட்களில் இருந்த பிரச்சனைகள் மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த காலகட்டங்களில் குடும்ப ரீதியில் பல்வேறு வித சிக்கல்களை சந்திச்சிட்டீங்க, பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. அதுவும் குறிப்பாக கடந்த குரு அதிசார பெயர்ச்சி பெற்று இந்த கார்த்திகை மாதம் கடந்த இந்த கார்த்திகை மாதத்தில் மட்டுமே பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக கும்பராசி என்பவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. பல பேர் உடல் ஆரோக்கிய ரீதியிலையும் குடும்ப ரீதியிலையும் மன உளைச்சல், வேண்டியவங்க விலகி போகக்கூடிய நிலையும், இப்படி நிறைய பிரச்சனைகளையும் கடக்கக்கூடிய சூழல்களையும் கடந்து வந்திருப்பீங்க. அப்போது அந்த குரு இப்போ மீண்டும் மீனத்திற்கு வந்தாச்சு. அவர் வக்கர நிலையில் கடகத்திலிருந்து மீனத்திற்கு வந்தாச்சு. இப்போது அவர் அருமையான நிலையில் அருமையான இடத்துல இருந்து அவர் பார்வை உங்கள் மேலே விழுறதுனால ஃபர்ஸ்ட் உங்களுக்கு குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி பிரச்சனைகள் தீரப்போகுது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரப்போகுது. பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை மீறி எடுத்த முடிவுகளால் இருந்த மன உளைச்சல்கள் நீங்க போகுது. மீண்டும் குடும்பம் இயல்பு நிலைக்கு வருமா நினைச்சிங்க இல்லையா, அந்த நிலை உங்களுக்கு கை கொடுக்கும். பெரிய லெவலில் நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல். அதுலேயும் கும்பராசி அன்பர்களுக்கு கூட பிறந்தவர்களால் சில நல்லது நடக்க போகுது. பூமி, வீடு, மண், மனை சார்ந்த விஷயங்கள் கைக்கூடி வரப்போகுது. ஏற்கனவே அதை சார்ந்த ரீதியில் இருக்கிற பிரச்சனைகளும் தீரப்போகுது. புதனும் இந்த இடத்துல டிராவல் ஆகிறார். டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரப்போகுது. நீங்கள் ஐடி துறை சார்ந்து இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக பெரிய லெவலில் சேஞ்சஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரொமோஷன் சார்ந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கனெக்ட் ஆக போகுதுன்றது நூறு சதவீதம் உண்மை. குறிப்பாக சுக்கிர பகவானும் டிராவல் ஆகிறார், அதுவும் சனி பகவான் வீட்டில். அப்போது இங்கே என்ன நடக்கும்னா, ஃபைனான்ஸ் துறை சார்ந்த ரீதியில் ஏற்கனவே கொடுத்து நான் பிளாக் ஆகிட்டேன் நினைக்கிறவங்களுக்கு ஃபைனான்ஸ் துறை பெரிய லெவலில் கை கொடுக்கும், சப்போர்ட் பண்ணும். ஆல்ரெடி நீங்கள் சினிமா துறையில் இருக்கிறீங்கன்னா பெரிய லெவலில் உங்களுக்கு சப்போர்ட் இருக்குது, பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல். இத்தனை நாளாக உங்களை கொண்டு மற்றவர்கள் வாழ்ந்திருக்கலாம். இதற்கு மேலே நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க, நீங்கள் வளர்ச்சி அடைய போகிறீங்க, ஒரு பெரிய லெவலில் ஒரு மேனேஜ்மெண்ட்டை உருவாக்க போகிறீங்க. அதுலேயும் குறிப்பாக சுக்கிர பகவான் மட்டும் அல்லாமல் அந்த இடத்துல ட்ராவல் பண்ணக்கூடிய விஷயம் செவ்வாய் பகவானுமே. அக்ரியில் ஒரு நல்ல மாற்றங்கள் இருக்கும். விவசாயத்துறையில் பெரிய லெவலில் சேஞ்சஸ் கிடைக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு. அதே நேரத்தில் அரசு அரசாங்க துறையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கன்ஃபார்மாக கிடைக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் பிறக்கும், சடன் திருப்பங்கள் உண்டாகும். ரியல் எஸ்டேட் துறையில் நான் எல்லாத்தையும் பண்ணி கவர்மெண்ட்டில் நான் போட்ட அந்த பிளாட் எல்லாமே அப்ரூவ்டு வாங்குறதுக்காக எல்லாம் செஞ்சேன். ஆனால் கடைசி நேரத்தில் ஏதோ ஒன்று பிரேக் ஆகிட்டே இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போது கனெக்ட் ஆகிடும், எல்லாமே கைக்கூடி வரும். ஆக இப்போ எஃபோர்ட் நீங்கள் அதிகமாக போடணும், போல்டாக ஹெவியாக இறங்கி செயல்படணும், நல்லா ஸ்ட்ராங்காக இறங்கி மூவ் பண்ணிங்கன்னா பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடையிறதுக்கு உண்டான அற்புதமான ஒரு காலகட்டமாக இது மாறப்போகுது. என்னை பொறுத்தவரையிலையும் கும்பராசி என்பவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நான் என்ன சொல்ல வரேன்னா, இத்தனை நாட்கள் நிறைய சிரமங்களை கடந்துட்டீங்க, நிறைய எஃபோர்ட் போட்டீங்க, பட் ரிசல்ட் கிடைக்கல. பட் இப்போ போடுங்க, கிடைக்குன்ற. இப்போ உங்களுடைய வைராகியத்தை காட்டுங்க. இப்போ உங்களுடைய ஒட்டுமொத்த ஒரு ஒரு அந்த உழைப்புக்கும் அந்த கடின உழைப்புக்கும் கிடைக்கிற ஒரு அருமையான நேரமாக காலமாக நான் நினைக்கிறேன். அதனால் உங்கள் நல்ல மனசுக்கு நல்லது நடக்கும். நீங்கள் நல்லதை தான் விதைச்சிருக்கிறீங்க, நல்லதை தான் நினச்சி வாழ்ந்திருக்கீங்க. நீங்கள் போட்ட விதை முளைச்சி அறுவடை காலமாக வரக்கூடிய காலம் மாறப்போகுது. அதுவும் இந்த மூன்று மாதங்களில் நீங்கள் எடுக்கிற போடுற எஃபர்ட் வந்து அடுத்து இந்த வருடம் முழுவதும் பெரிய லெவல் உங்களுக்கு ரிசல்ட்டாக கிடைக்க போகுது. குறிப்பாக கும்பராசி அன்பர்களுக்கு இதில் இருக்கிறதுலையே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, வெளிநாடு முயற்சிகள் கிடைச்சா யோசிக்க வேண்டாம், உடனே கமிட்மெண்ட் பண்ணிவிடுங்க, விட்டுறாதீங்க. ஆல்ரெடி நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னா இப்போ உங்களுக்கு உண்டான ஒரு காலம் பெரிய லெவலில் திருப்பங்கள் உருவாக போகுது. குடும்ப ரீதியில் இருக்கிற பிரச்சனை தீரப்போகுது. உங்களுக்கு யார் யாரெல்லாம் ஆப்போசிட்டாக இருந்தாங்களோ அவங்கெல்லாம் உங்களை விட்டு விலகி உங்களுக்கு பக்கபலமான ரீதியில் எல்லாமே உங்களுக்கு மாறப்போகுது. அதுலேயும் வரவு செலவு குடுக்கல் வாங்கல் பண ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. கடன் சுமைகள் தீர்க்க போகிறீங்க. வேலை சார்ந்த ரீதியில் ஸ்ட்ராங்காக நிற்க போகிறீங்க. இழந்த வேலையை மீட்க போகிறீங்க. ஆல்ரெடி நான் வேலையை தேடிட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. இது எல்லாமே இந்த இடத்துல கனெக்ட் ஆகும். இதெல்லாமே அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நான் சொல்கிறது உங்களை ஆறுதல் படுத்த சொல்லலை, உண்மையிலேயே கிரக அமைப்புகள் அவ்வளோ நல்லா இருக்குது. அதுவும் ஜூனுக்குள்ளே நீங்கள் எந்த தொழிலை தொடங்கணும்னு நினச்சாலும் சரி, எதை சார்ந்த விஷயங்களை செய்யணும்னு நினச்சாலும் சரி, உடனடியாக இறங்கி செயல்படுத்தி முடிங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லாயிருக்கும். கும்பராசி அன்பர்களை பொறுத்தவரையிலையும் திருமண முயற்சிகள் கைக்கூடி வரப்போகுது. அதுவும் ஜூனுக்குள்ளே பார்த்து உடனடியாக செஞ்சிருங்க. குடும்பத்தில் கூட பிறந்தவர்களுக்கு திருமண முயற்சிகள் தடையாகுதுன்னா இப்போ அது கைக்கூடி வரும், கிளிக் ஆகிடும், மூவ் பண்ணுங்க. ஒரு அருமையான ரீதியில் சக்ஸஸ்ஃபுல் கிடைக்க போகுது. மேற்கொண்டு கும்பராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கிய ரீதியில் தான் நிறைய பிரச்சனைகள், நரம்பு ப்ளஸ் ஜவ்வு, அதுலேயும் சிலருக்கு ப்ரெஷர் அல்சர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் வந்திருக்கும். இதில் இருக்கக்கூடிய சிக்கல் வந்து அழகாக நீங்கள் வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக இது மாறும். அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நூறு சதவீதம் ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு காலகட்டமாக இது உங்களுக்கு அமையும். முயற்சிகளை பலப்படுத்துங்க. மேற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்த பணம் கை வந்து சேரும். திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு உண்டாகும். அதற்குண்டான காலகட்டங்கள் தான் இது. அதுலேயும் தந்தை வழி சொத்துக்களும் கைக்கூடி வரும். ப்ளஸ் கூட பிறந்தவர்களால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். கூட பிறந்தவர்களினால் ஏதோ ஒரு ஒரு நல்ல விஷயம் உங்களை வந்து அடையும். அது பண விஷயமா இருக்கலாம், இல்லைனா ஏதாவது ஒரு சொத்து சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம். இது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மைகள் உண்டாகும். மொத்தத்தில் இத்தனை நாட்களாக ரொம்ப கஷ்டப்பட்டோம், சம்பாதிக்கிறோம், மிச்சம் வைக்க முடியல, வருது எந்த பக்கம் போகுதுன்னு தெரியல, கடன் சுமைகள் அதிகமாகுது, குடும்ப ரீதியில் தேவையில்லாத மன அழுத்தங்களும் குழப்பங்களும், தன்னை சார்ந்தவங்க தன்னை புரிஞ்சிக்கல, வேலை செய்கிற இடத்துல மன உளைச்சல்கள் அதிகமாக இருக்குது, தொழில் ரீதியில் எந்த ஒரு ஒருத்தரும் நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்கலை, உங்ககிட்ட இருக்கிற வேலையாட்கள் முதல் கொண்டு அப்படின்ற வேதனையிலேயே இருந்த உங்களுக்கு கண்டிப்பாக எல்லா விதத்திற்கும் இவ்வளோ பெரிய பிரச்சனைகளுக்கு காரணம் உங்களுடைய ஜனன ஜாதகம்ன்றது ஒன்று இருக்கு இல்லையா? அதில் திசா புத்திகள்ன்றது ஒன்று இருக்குது, சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் இருக்குது. அதை பொறுத்து இதனுடைய விஷயங்கள் எல்லாத்தையும் கூர்ந்து கவனித்து சரி பண்ணலாம். அதனால் இந்த ஜனன ஜாதகத்தை பாருங்கள். பார்க்கும் பொழுது பலவித விஷயங்கள் உங்களுக்கு கைக்கூடி நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் அடையிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இங்கே கோச்சாரம் மட்டுமே பலமாக நமக்கு வேலை செய்யும்னு சொல்ல முடியாது. கோச்சாரம் வேலை செய்யும், பட் அதனுடன் ஜனன ஜாதகமும் ஒர்க் அவுட் பண்ணணும். அப்போ ஜனன ஜாதகத்தையும் பார்க்கணும். அதை பார்க்கும் பொழுது ரெண்டு கனெக்ட் ஆகும் பொழுது வேறு லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக சந்திக்கலாம். ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு நல்ல முடிவு எடுக்கிறது நல்லது. பார்க்கணும்னு நினச்சா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. அது மேலும் மேலும் உங்களது வாழ்க்கையை வளமாக மாற்றிடும். ஆக உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.